இந்தியாவில் வாக்குப்பதிவு சதவீதம், அதாவது ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட், அதை அதிகரிப்பதற்காக $21 மில்லியன் பணம் அமெரிக்காவிலிருந்து செலவழிக்கப்பட்டுள்ளதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இது போன்ற பணங்கள் இதுக்காக ஃபண்டு பண்ணக்கூடியவைகளை இனி வந்து நிறுத்தப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது டாஜ், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கக்கூடிய அந்த துறையிலேருந்து இனி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அமெரிக்காவினுடைய வரிப்பணம் செலுத்தப்படாது, அதாவது செலவழிக்கப்படாது அப்படின்னு என்பதை இன்னைக்கு தெரிவித்திருக்கார். இது போல் ஏற்கனவே பங்களாதேஷிலும் இதே அளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் இனி தடுத்து நிறுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பிஜேபி வந்து அப்படின்னா இந்த பணத்தை இந்த பணத்தினுடைய நன்மை யாருக்கு சென்று சேர்ந்தது, இது யார் அனுபவித்தார்கள், யார் இதை உபயோகப்படுத்தியார்கள் அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு பிஜேபியில் வைத்திருக்கிறார்கள்.
இதில் எதை கவனிக்கணும்னா, பிஜேபி கேள்வி வைத்ததற்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியது காங்கிரஸ் கட்சி. ஆனால் என்ன நடந்ததுன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்த உடனே குரேஷி, பழைய எலெக்ஷன் கமிஷனர், இவர் உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த மாதிரியான பணம் இந்தியாவுக்கே வரவில்லை. ஏன் எலெக்ஷன் கமிஷனர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடணும்? முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர். அப்போ இதுக்கு முன்னாடி இவர் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கும்போது எந்த லட்சணத்தில் இவர் நடந்துகிட்டு இருந்திருப்பார்? ஏன்னா அவங்க சொல்கிறாங்க நாட்டில் செலவு செய்யப்பட்டது. எலெக்ஷன் கமிஷனர், பழைய எலெக்ஷன் கமிஷனர் யார் இதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு? ஒன்று நீங்கள் பிஜேபிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது அப்படின்னா காங்கிரஸ்காரன் பண்ணணும், காங்கிரஸுக்கு மேலே இந்த அலிகேஷன் தான். டாட்ஜில் இருந்து அப்படி சொல்லியிருந்தாச்சுன்னா அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்துல இருந்து யாராவது வரணும், நாங்கள் இதெல்லாம் பற்றி பார்த்தோம், இந்த மாதிரி நடக்கலைன்னு. முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர் யாக்கூப் குரேஷி இதை பற்றி பேசுவதற்கு காரணம் என்ன? இந்த ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பிஜேபி கவர்மெண்ட் வரும்போது இது இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங்கில் ஒரு செக்ரட்டரியாக போட்டிருந்தாங்க. அந்த நேரத்திலேயே நான் வந்து இதை பற்றி சொல்லியிருந்தேன், இவர் சரியான நபர் அல்லங்கிறது நான் பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். தொடர்ந்து இவர் இந்த மாதிரியாக இந்த மோடி அரசாங்கத்துக்கு எதிராக கையெழுத்து வாங்குறதுல கையெழுத்து போடுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். பிஜேபி கவர்மெண்ட்ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இவர்களை இப்போ நியூட்ரல் என்று காட்டுக் கொள்வதற்காக தேச துரோகிகளை சீராட்டுவது இந்த பிஜேபிக்கு ஒரு பழக்கம். ஸோ நீங்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனை வச்சிருந்தாச்சுன்னா இந்த நாடு இங்கே விளங்கும்னு எனக்கு புரியலை. ஸோ இது வந்து பிஜேபி கொஞ்சம் சீரியஸாக திங்க் பண்ண வேண்டிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது என்ன நம்ம கவனிக்கணும் இதில் அப்படின்னா, இந்த பிரச்சனை வருது, இந்த எலெக்ஷனில் இப்படி செலவு பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. இதை உடனே இப்போ பங்களாதேஷில் இவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள். இப்போ பங்களாதேஷில் இப்போ வந்து அங்கே அந்த எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு புரட்சி நடந்து அந்த கவர்மெண்ட் ஓவர் த்ரோ ஆகுது.
இன்ஸ்டபிலிட்டி
அப்போ இந்த பணம் எதற்காக செலவு செய்யப்பட்டது? சரி, இதை செலவு பண்ணது பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்.
ஆமாம்,
பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும்போது தான் பங்களாதேஷில் அது நடந்தது. அமெரிக்காவில் இருந்த யூனஸ் அங்கிருந்து அனுப்பப்பட்டு இங்கே பிரதமராக்கப்படுகிறார்.
பிரதமராகப்படுகிறார்.
இது எல்லாத்தையும் இங்கே சேர்த்து வச்சு பார்த்தோன்னா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு, இந்தியாவிலும் அதற்கான முயற்சி நடந்தது. ஆனால் இந்தியாவில் பெரிதாக எதுவும் செய்ய முடியவில்லை. இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா மோவா மொய்த்ரான்னு ராஜ்யசபாவிலிருந்து கூட அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணாங்க, அந்த அம்மாவோடு மோசமான கான்டாக்டுக்காக.
ஆமாம், கான்டாக்டுக்காக.
இந்த எலெக்ஷன் டேர்ன் அவுட்டை பற்றிய கேள்வி இந்த மோவா மொய்த்ரா பார்லிமெண்ட்டில் கேட்டுச்சு.
கரெக்ட்.
ஆனால் இந்த அம்மா அந்த ஒரு ஃபெலோஷிப் ஏதோ ஒன்று அமெரிக்காவில் இதே அம்மா அந்த யூஎஸ்ஐடட் ப்ராஜெக்டில் உள்ள ஃபெலோஷிப் இந்த அம்மா வாங்கியிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த யூஎஸ்ஐடை வந்து கட் பண்ண உடனே நம்ம நாட்டில் சில பேப்பர்களில் யூஎஸ்ஐடு கட் பண்ணி இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு பல ஆர்டிக்கிள்களும் வர தொடங்கியது.
ஆமாம்,
நல்லா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அங்கே வந்து டெமோக்ராட்ஸ் கொஞ்சம் டாமினேட் பண்ணக்கூடிய ஜூரி இந்த யூஎஸ்ஐடெல்லாம் கட் பண்ணக்கூடாது, அது சில அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பணம் கொடுக்கணும்னு வேறு அமெரிக்காவில் அது சொல்லுது.
சொல்லு.
என்ன ஒரு விஷயத்தை பாருங்கள், இதுக்கு ஈக்குவலாக எங்கே நடந்தது? எஃப்சிஆர்ஏல வந்து வயலேஷன்னு சொல்லி மோடி அரசாங்கம் பல பணங்களை தடுத்தது.
தடுத்தது. ஆமாம்.
தடுத்த உடனே அப்போ எங்களை பணத்தை தடுத்து விட்டார் மோடி, வேலை சமூகம் எங்களெல்லாம் வேலை செய்ய விடவில்லைன்னு உங்களை என்ஜிஓக்கெல்லாம் கத்துனானுவ. ஏண்டா இப்போ யூஎஸ்ஏடு அங்கே உள்ள உங்கள் அமெரிக்காக்காரனே தடுத்தானே, அப்போ நீங்கள் மோடிக்கு மேலே நீங்கள் சொன்ன இதே புகார்களை ஏன் அமெரிக்கா நாட்டின் மீது நீங்கள் வீசவில்லை? இப்போ அவன் என்ன சொல்கிறான், இது அயோக்கியத்தனத்திற்காக நடத்தப்படுகிறதுன்னு இப்போ அந்த அயோக்கிய அந்த நாட்டுக்காரனே இப்போ சொல்கிறான். அப்போ அன்று மோடி எஃப்சிஆர்ஏல உங்களுக்குள்ள பணத்தை தடுத்தது நியாயம் என்பதை உங்களுக்கு பணம் கொடுத்த நாடு சொல்கிறது. அப்போ அந்த நாட்டில் இருக்கிற அன்டிசைரபிள் எலிமெண்ட்ஸோட நம்ம நாட்டில் இருக்கிற அன்டிசைரபிள் எலிமெண்ட் கூட்டணி அமைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதுதானே இதை காட்டுது.
ஆமாம்.
இன்னும் என்ன சொல்றாங்க, வேற நாட்டோட எலக்ட்ரல் ப்ராசஸில் தலையிடலாமா?
ம்.
ஏன்னா உலகத்துக்கெல்லாம் நியாயம் சொல்லக்கூடியவர்களாச்சே நீங்க தான்.
ஆமாம்,
இப்போ இந்த நாட்டில் உள்ள எலக்ட்ரல் ப்ராசஸில் நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னா இப்போ இந்த யூஎஸ்ஐடுக்கு ஆதரவாகும். அப்போ இந்த யூஎஸ்ஐடில் இவ்வளவு நாட்கள் இந்த காசை வாங்கி கொண்டவர்கள், அப்போ நீங்கள் எல்லாருமே இந்த தேசத்துக்கு துரோகிகளாகத்தானே இருந்திருக்க முடியும்.
நிச்சயமாக.
எனக்கு தெரியாம நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்க நடவடிக்கைகள்லாம் இந்த தேசத்துக்கு விரோதமாக இருந்திருக்க. அப்ப தெரியாம வாங்கினேன்னு நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
முடியாது.
பிஜேபி கவர்மெண்ட் வந்த உடனே ஒரு நிகழ்ச்சி Rajiv Gandhi National Institute of Youth Development Loyola காலேஜில் வச்சு நடத்தியிருந்தாங்க. அதில் லைஃப் ஸ்கில்ஸ் ப்ரோக்ராமை பற்றி என்ன பேச கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனில் ஒருத்தன் வந்திருந்தேன். அந்த ஆளை பார்த்தா பிராமண மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ நான் அந்த லைஃப் ஸ்கில்ஸை பற்றி வரும்போது How attitude, skill and knowledge இது வந்து ஒரு பர்சனாலிட்டியை டிஃபைன் பண்ணுது அப்படின்னு பேசிட்டு, இதை பற்றி நமக்கு இப்போ புதுசாக இவர்கள்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நம்ம கோயிலுக்கு போங்க, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி கோவிலை சுற்றி 3 பக்கம் வச்சுருப்பாங்க, அதுதான் ஆட்டிடியூடு, ஸ்கில் அண்ட் நாலேஜ். இது இவ்வளவு நீ வெற்றி பெற்றால் நடுவில் இருக்கிற தேவியை மாதிரி நீ எல்லாத்துலேயும் நீ ஆளுமை பெறலாம். இதை வந்து நம்ம கோவிலே அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க ஐயான்னு அந்த நான் சொல்லி போகிற அங்கே இருக்கிற பாதிரியார் உட்பட அம்புட்டு பேரிலும் பேசாமல் உட்காந்துருந்தேங்க. நான் வெளியிலையும் வந்தாச்சு, எல்லாம் முடிச்சுட்டு நான் வெளில வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு நான் திருப்பி தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி பக்கத்து ஹாலில் போகிறேன். அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் ஏஜென்சியில் உள்ள ஆள் அந்த இன்ஸ்டியூட்டுக்காரர்கிட்ட பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னெல்லாம் இவர் வந்து பேசுகிறாரு, இது எந்த விதத்தில் நியாயம்? வெளிநாட்டுக்காரன் தொட்டு கொடுக்குற நாய் இவன், என் நாட்டில் நான் என்ன பேசணும், என் நாட்டை பற்றி நான் பேசியது தப்புன்னு அவன் சொல்லிட்டு இருக்காங்க உட்காந்து. என் காதில் நான் கேட்டேன். ஆனால் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா, மோடி அரசு இருக்கிற மத்திய அரசாங்கம் தான் இந்த விஷயத்தை நான் ரிப்போர்ட் பண்ண அப்புறமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு நேஷ்னல் யூத் ஃபெஸ்டிவல் திருவனந்தபுரத்தில் நடந்தது. என்ன ஒரு பேனலுக்கு பேச கூப்பிட்டுருந்தாங்க, நான் போயிருந்தேன். அங்கே போய் நாட்டில் இளைஞர்கள் பங்கு என்ன, இதுதான் டாபிக். ஆனால் இவங்க பேச கூப்பிட்டு மாடரேட் பண்ண கூப்பிட்டவர் இன்டாலரன்ஸை பற்றி பேசுகிறார். எங்க மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அஃபேர்ஸுக்குள்ள ப்ரோக்ராமில். அங்கேயே பதிலும் சொன்னேன். எந்த நடவடிக்கை யார் வேலையும் எடுக்கப்படவில்லை. ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த அமைப்புக்குள்ள ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன், அதாவது பரிவாரோட ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன், அதில் மாணவர்களுக்கான அமைப்பு ஏபிவிபின்னு ஒன்று இருக்கு. இந்த எல்லா அயோக்கியத்தனத்தையும் யார் செய்கிறாரோ, இந்த நக்சல் சிந்தனை இதெல்லாம் வளர்க்கிறாரோ, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இவளுக்குள்ள கான்டாக்ட் பர்சனை இன்னைக்கு அந்த யூனிவர்சிட்டியில். இந்த செய்தியை இப்படி நடந்து கொண்டு இருக்கிறதுங்கக்கூடியதை கூட நம்ம சொல்கிறோம். அந்த ஏபிவிபியில் இருக்கக்கூடிய ஒரு முழு நேர ஊழியர்கிட்ட அவர்களை மேலும் வளர்த்தி விட்டார்கள். அப்போ எந்த அளவு இன்னைக்கு இவங்களுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸுங்கக்கூடியது, இந்த வெளிநாட்டு ஃபண்டிங் ஏஜென்சியோட Influence கவர்மெண்ட்ல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
Funding agency.
நம்ம இவ்வளவு வருஷம் கத்தி இவ்வளவு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணி 10 வருஷம் கழிச்சு இப்போ ஒரு யுஎஸ்ஐடி இவங்க, அதுவும் அமெரிக்காக்காரன் நிறுத்தியிருக்கான்.
நிறுத்தியிருக்காங்க. அமெரிக்கா நிறுத்தியிருக்கான்.
ஏன் நிறுத்தியிருக்கான்னா, எப்படி நம்ம ஊரில் இவனுங்களால இங்கே பிரச்சனையோ இதே மாதிரி அங்கே ட்ரம்புக்கு பிரச்சனை வந்திருக்கும். இல்லாட்ட அவனை அவன் நிறுத்தி இருக்க மாட்டான். டேய், இந்த பேராசைட் உலகம் முழுக்க இது பிரச்சனை தான்டா. நம்ம இன்னொரு நாட்டுக்கு இவன் பணத்தை கொடுக்குறான், அந்த ஆளை வச்சு இவன் நமக்கே இங்கே வந்து ஆப்பு வைக்கிறான். ஏன்னா அமெரிக்காவில் நீங்கள் பல நாட்டுக்காரன் அங்கே இருப்பான்.
ஏற்போம்.
அப்போ இந்த பணத்தை வச்சு இந்த நாட்டில் உள்ளவனை வச்சு அவன் நாட்டுக்காரன் அவன் அமெரிக்கன் ஓட்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான். இந்த பாதிப்பு வந்து ட்ரம்புக்கு வந்தவொடனே இப்போ அவன் அதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறான். விஷயம் வேற ஒன்றும் இல்லை, ஏதோ இது ட்ரம்ப் வந்து ஏதோ உலகம் முழுக்க நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலை. அதில் ட்ரம்புக்கு ஒரு சுயநலம் இருக்குது, அதனால ட்ரம்ப் அந்த இதில் நடவடிக்கை எடுக்கிற அப்படி. இதுதான் இதில் உண்மை. ஆனால் அப்போ இவ்வளவு நாளும் இந்த நாட்டின் இப்போ நான் என் கேள்வி என்ன அப்படின்னா, வெளிநாட்டு அமெரிக்காவுக்குள்ள ஒரு தலையீடு இந்தியாவுக்குள் இருக்கிறது அப்படிங்கக்கூடியதில் இன்னைக்கு குரேஷி வேகமாக வந்து சொல்வதும், இதில் இன்னைக்கு வந்து இன்னைக்குள்ள கவர்மெண்ட்டை எதிர்த்து காங்கிரஸுக்கு ஆதரவாக எழுதக்கூடிய பலரும் இன்னைக்கு இந்த யுஎஸ்ஐடுக்குள்ள பெனிஃபிஷியரிஸாக இருக்கும்போது இந்திய தேர்தலில் வெளிநாட்டுக்காரனை உள்ள விடக்கூடிய துரோகச் செயலுக்கு காங்கிரஸ் துணை போயிருக்கிறதா இல்லையா?
நிச்சயமாக.
இப்போ இந்த கான்ட்ரவர்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து காங்கிரஸின் வெர்பல் டயரியான்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பேர் சாம் பிட்ரோடான்னு பேர்.
ஆமா.
அவர் இன்னைக்கு சொல்றார், சைனாவை நம்ம எதிரியாக பார்ப்பதே தப்பு
சைனாவே வந்துருக்கு. தப்பு.
அப்படின்னு. இந்தோ சீனா பாய் பாய்னு உங்க தலைவர் சொன்னார்.
ஆமா.
ஒட்டுமொத்தமாக நான் அந்த பக்கத்தில் பிடிச்சிட்டு ஓடிவிட்டான்.
ம்.
சரி, எதிரியாக பார்க்கக்கூடாதுன்னால அப்போ ஒன்று சொல்லுங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்னைக்கு இல்லைங்கிறத சொல்லிட்டாங்க. அதாவது ஏதோ கொஞ்சம் இடத்த வந்து சைனாக்காரன் மோடி ஆட்சியில் பிடித்து விட்டான்னு உங்கள் தலைவர் ராகுல் காந்தி தான் சொன்னார்.
சைனா பிடிச்சி. ஆமா.
இப்போ உங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொன்னது பொய்ன்னு சொல்கிறீங்களா? இப்போ சைனா அந்த நாட்டில் இடத்த பிடிக்கலன்னு சொல்லுங்க. இப்போ அப்படிதானே சொல்லணும்.
ஆமா.
சைனாவை நீங்கள் எதிரியாக பார்க்கக்கூடாது.
ஆமா.
இப்போ சைனா அந்த நாட்டை பிடிச்சிட்டான் அப்படின்னு உங்கள் ஆள் சொல்கிறாரு. அப்படின்னா ரெண்டு விஷயம் ஒன்று ஒத்துக்கணும். ஒன்று, சைனா அந்த நாட்டை இடத்துல பிடிக்காம இருக்கணும். இல்லைன்னா சைனா இந்த நாட்டை கபலீகரம் செய்வது சரிதான்ங்கிறதையாவது ஒத்துக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று சொல்லணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை சைனாவுக்கு எழுதி கொடுப்போம், அதனால நான் சைனாவை விரோதியாக பார்க்கவில்லை அப்படின்னாது காங்கிரஸ் சொல்லி தொலையணும்.
இல்லை நாங்கள் இந்த நாட்டின் நலனுக்காகத்தான் சொல்கிறோம் அப்படின்னா சைனா இந்த நாட்டை ஆக்கிரமிச்சேன்னு இன்னைக்கு வந்து உங்கள் ஆளுக்கு பேசுறது தப்பு. ரெண்டில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் ஒத்துக்கணும், ஒத்துக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ 2018 இங்கிருந்து போய் நீங்கள் என்ன திருட்டுக்கு ஒப்பந்தம் கையெழுத்து, 2008 வருஷம் அப்போ போய் ஒரு திருட்டு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டீங்களா? அந்த ஒப்பந்தம் என்னன்னு இதுவரை யாருக்கும் தெரியாது. இங்கேருந்து இந்த நாட்டில் உள்ள பிரதமரோட தான் நீங்கள் போனீங்க. இந்த பிரதமருக்கே தெரியாது அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருந்துச்சுன்னு.
நிச்சயமா சார்.
காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டிக்கே தெரியாத ஒரு ஒப்பந்தம் நீங்கள் என்ன போட்டீங்க சைனாவோட? அப்போ இந்த நாட்டை அந்நிய சக்திகள்கிட்ட இந்த நாட்டை அடமானம் வைத்து தங்க சொந்த லாபத்திற்காக செய்யக்கூடிய துரோகத்தை காங்கிரஸ் கட்சி செய்திருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு வந்து பிஜேபியிலிருந்து இந்த கேள்வியை கேட்டாங்க. அப்போ இதோட பெனிஃபிஷியரி யார்? கேட்ட கேள்வியில் என்ன தப்பு இருக்கு?
கரெக்டு தான்.
இப்போ யோசிச்சு பாருங்க, டெமோக்ரஸி இன் ஷாம்பிள்ஸ். யார் இதை பற்றி பேசுகிறாங்க? இந்தியாவில் டெமோக்ரஸி கெட்டு போயிருக்கு. இந்த அமெரிக்காவில் Washington Post, New York Times, இதில் நீங்கள் தானே வச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
notes. ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, நாட்டில் ஒரு வழக்கம் உண்டு. ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன்னா அதோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ் குறைவாக இருக்கணும், அதோட சர்வீசஸ் ப்ரொவைடு பண்ணுற எக்ஸ்பென்சஸ் தான் அதிகம் இருக்கும். இந்த அமைப்பில் எப்படின்னா இந்த எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது, அது குறைவாக இருக்குது. அப்போ இந்த பணம் எதற்காக செலவிடப்படுகிறது, இதில் யார் இப்போ இதைத்தான் பிஜேபி கேட்குறாங்க.
கேட்டுருவோம். கண்டிப்பாக.
அதனால் குரேஷி இதுக்கு பதில் சொன்னதையும் இப்போ வந்து சாம் பெட்ரோடாவோட இந்த ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டில் ஒரு பெரிய தலையீடு அமெரிக்கா இந்த நாட்டை நிலைகுலைய செய்வதற்கு செய்திருக்கிறது. இதில் எனக்கு இன்னொரு விஷயம் கூட இப்போ சொல்லணும்னு தோணுது. எங்கள் சொந்தக்காரங்களையே பலர் இருக்காங்க. சொந்த பிரச்சனையை பொதுவில் பேசுகிறது தப்பு தான், இருந்தாலும் நான் நாட்டுக்காக நான் செய்யணும். எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி இந்தியாவில் அப்படி நடந்திருக்குமா, இந்தியா டெவலப் ஆகிடுமா, இந்த பிரச்சனையில் நம்ம ஆளுங்க நல்லா சமாளிச்சுட்டாங்களே, அதாவது நம்மகிட்ட அப்படியே இந்திய சுதந்திரம்னு, அதாவது இந்திய தேசபக்தி பீரிடும் நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணும்போது, அது நடந்துருச்சா இது நடந்துருச்சான்னு. இவனுங்க எல்லாம் போன எலெக்ஷன் அங்கே டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு ஓட்டு போட்டான்னு என்னோட இன்னொரு சொந்தக்காரன் சொல்லித்தான் எனக்கு தெரியும். இப்போ இந்தியாவை நிலைகுலைய வைக்கிறதுக்கு இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி தானே இந்த நாட்டுக்கு செலவு பண்ணியிருக்கு.
ஆமாம்.
ட்ரம்ப் யோக்கியன்னு நான் சொல்ல வரல. அப்போ இனி தயவு செய்து தேசபக்தியை பற்றி, இந்திய வளர்ச்சியை பற்றி இந்த மாதிரி பேசிக்கிட்டு நடக்காதீங்க. இது இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலருக்கு இந்த மாதிரியான ஒரு வியாதி இருக்கு.
ஸோ இந்த மாதிரியாக ஒரு நாட்டை சீரழிப்பதற்கு, நிலைகுலைய வைப்பதற்காக அமெரிக்கா செய்திருக்குன்னா, the most anti democratic nation உலகத்தில் இருக்கணும்னா அது அமெரிக்காவாக தான் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் டெமோக்ராட்டிக் பார்ட்டி பேர் வைக்கும்போதே அதான் பிரச்சனை. இப்போ DYFI இன்னொரு அமைப்பு இருக்குது, Democratic Youth Federation of India. கம்யூனிஸ்டுக்கும் டெமோக்ரஸிக்கு என்னடா சம்பந்தம்?
எதுவும் கிடையாது.
பெண்கள் ஜனநாயக இயக்கம் வச்சிருக்கிறவன் கம்யூனிஸ்ட், ஜனநாயகத்துக்கும் கம்யூனிஸ்டுக்கு என்னடா சம்பந்தம்? யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இவன் என்னடாம்மா கோரிக்கை என்ன, நாங்கள் தனித்தமிழ், திராவிடங்கிறதே முதல்ல தமிழ் சொல் இல்லையடா. உதய சூரியன்பா, உதயமும் சம்ஸ்கிருதம், சூரியனும் சம்ஸ்கிருதம், எழு ஞாயிறுன்னு வேணா வை, அதுல கூட ஞா வந்து சம்ஸ்கிருதத்துல இருக்கு. ஸோ அதனால எவன்லாம் இந்த டெமோக்ரஸி, எவன்லாம் லிபரலிசம், எவன்லாம் வந்து செக்குலரிசம்னு பேசுறானோ இவனுகளை மாதிரியான ஒரு பெரிய ஃபாசிஸ்ட் உலகத்துல எவனும் இருக்க மாட்டான். இவனுகளை மாதிரியான ஒரு ஆன்டி டெமோக்ராட்டும் உலகத்துல எவனும் இருக்க மாட்டான். இது இன்னைக்கு இந்த விஷயம் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இது பரவாயில்ல, ஏதோ ட்ரம்ப் அவங்க நல்லதுக்காக வேண்டி பண்ணக்கூடிய ஒரு கிளீனப் ஆப்ரேஷன் இன்னைக்கு நமக்கும் நல்லதை செய்கிறது என்கிறதுனால அந்த ஆப்ரேஷனுக்கு நாம் ஆதரவு தெரிவிப்பது இன்னும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.